அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. இந்த மீன ராசிக்காரங்க எப்பயுமே தன்னுடைய உழைப்பில் சொந்த இதில் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மீனம் அப்படின்னாவே மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனம் ஒரு மீன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மீன் எந்த அளவுக்கு அமைதியாகவும் மென்மையாகவும் இருக்குதோ அதே போல் நம்ம மீன ராசிக்காரங்களும் எப்பவும் அமைதியாகவும் மென்மையான குணமும் கொண்டவங்க தான் நம்ம மீன ராசிக்காரங்க. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம மீன ராசிக்காரங்களுக்கு என்ன அம் என்னென்ன நற்பலன்கள்லாம் வழங்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த விஷயத்தை நினச்சிக்கிட்டு அது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி தெரிவித்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வாங்க, நம்ம மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரோதி தமிழ் புத்தாண்டு பொறுமையை கையாண்டிங்கன்னா பெருமையை சேர்க்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய ஏற்றம் கிடைக்கும். அதே சமயம் பிறர் குறைகள் எதையும் பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதற்காக முயற்சி செய்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நற்பலன்கள் கிடைக்கும். அதுலேயும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு மேல் அதிகாரிகளுடன் ஏதாவது வீண் வாக்குவாதங்களை ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
வேண்டாத சிலரோடு வழிகாட்டுதல் மூலியமாகவும் ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுறது நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது நல்லது. எந்த பணியிலையும் அவசரமும் அலட்சியமும் இல்லாமல் இருக்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள் தரும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். கசப்பான வார்த்தைகளை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. வசந்த காலமாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க நீங்கள் பொறுமையை கையாளுறது ரொம்பவும் நல்லது. தம்பதியர்களுக்கிடையே மனம் விட்டு பேசுங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆண்டை பொறுத்தவரைகளுக்கும் நல்ல ஒரு வரவு இருக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உங்களுடைய செலவுகளை திட்டமிட்டு செலவிடுங்க. வீண் ஆடம்பர செலவெல்லாம் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. முறையாக மருத்துவ சிகிச்சையை எடுத்துக்கிட்டு இருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்திருக்கு. செய்யும் தொழிலில் சலிக்காமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் சலிக்காமல் உழைக்கிறதுனால நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பரம்பரையாக செய்துக்கிட்டு வர்ற தொழிலை சில பேர்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சுய தொழில் செய்துக்கிட்டு வர்றவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அயல்நாடு வர்த்தகத்தில் இருக்கிறவங்களுக்கு சீரான வருமானம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க திடீர் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சிலர்லாம் பணி சார்ந்த பயணங்கள் அதி அதிகரித்தாலும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும் ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. உடன் இருந்து உபத்திரம் செய்யும் நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. அவங்களையெல்லாம் இந்த ஆண்டு அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்கள உடனடியாக உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான சூழ்நிலையும் இருக்குது. பெற்றோர்களும் பெரியோர்களோட வழிகாட்டுதலும் உங்களுக்கு முக்கியமாக இருக்கும். அதே டைமில் அவங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதன் மூலியமாகவும் உங்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதே டைமில் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக படிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் மலர்ச்சியும் ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. அதே டைமில் சில பேர்லாம் முயற்சி செய்யாமல் இருப்பீங்க. ஆனால் அந்த சோம்பலெல்லாம் விட்டுட்டு முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. பயணங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்வது நல்லது. வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே டைமில் வழிபாதையில் உள்ள மகான்களை திருத்தலத்தெல்லாம் தரிசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மகான்களோட ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வர்றது நல்லது. நரம்பு படபடப்பு, ரத்த அழுத்தம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது நல்லது. ராசிக்காரங்க தினமும் கொஞ்ச நேரமாவது உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, தியானம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்துட்டு வாங்க. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் ரொம்ப மனக்குழப்பத்துலேயும் மன தைரியம் இல்லாமலும் என்னடா நம்ம செய்கிற தொழிலில் நிறைய ல நஷ்டம் ஏற்படுதே அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் ரொம்ப மனக்கவலையில் இருந்துகிட்டு இருப்பீங்க. அதனால் மன உடற்பயிற்சி கொஞ்சம் செய்துட்டு வாங்க. மனதை ரிலாக்ஸாக வச்சுட்டு வாங்க. ஏன்னா மனதை ரொம்ப போட்டு இது பண்ணிங்களா உடல் நலத்தில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் மனதை ஃப்ரீயாக விடுங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்த உங்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்கள் அவ்வளவாக சிறப்பானதாக இல்லை. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமாக இந்த ஆண்டு கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. கடுமையாக முயற்சி செய்துட்டு வாங்க. இந்த மீன ராசியில் நான் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் உங்களுடைய நாவடக்கம் ரொம்பவும் தேவை. இதிலும் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தொழிலில், வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் படபடன்னு எதையாவது செய்யாமல் கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். மீன ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சிலருக்கு வீண் விரயங்கள்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சிலருக்கெல்லாம் மருத்துவம் சம்பந்தமான செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அதனால் கவனமாக இருங்க. ஒரு சில பிரச்சனைகள்லாம் அப்பப்போ திடீர்னு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த செலவு செய்கிறதா இருந்தாலும் பார்த்து நிதானமாக செலவு செய்கிறது நல்லது. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. மேலும் காசு சேமிக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இந்த ஆண்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்யணும். இந்த மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருந்தாலும் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்துட்டு வாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த ஆண்டு இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக அமைந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏழரை சனியோட பிடியில் ஜென்ம இதில் இருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஏன்னா இந்த ஏழரை சனிங்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உணவுகளெல்லாம் சரியான டைமில் எடுத்துக்கோங்க. உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இந்த மாதிரி எல்லாம் செய்துக்கிட்டு வாங்க. அதே டைமில் இந்த மே ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. மேல் படிப்பு படி படிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில தடைகள் எல்லாம் ஏற்பட்டு அதுக்கப்புறமாட்டு தான் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. தடைப்பட்டதை அப்படியே நிறுத்திடாதீங்க. நீங்கள் முயற்சி செய்வீங்க, நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த மீன ராசியில் பிறந்தவங்க ஜென்ம நட்சத்திரத்தினால ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்துக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க, நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே டைமில் சிவன் பார்வதியும் வருடம் தவறாமல் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.